அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்திற்கு பிறகு நடந்த சில நிகழ்வுகளும் கலிஃபாக்களின் வரலாறு மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்னென்ன என்பதை பற்றிய தகவல்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உமையா கிலாஃபத்தின் தோற்றம் மற்றும் அதன் மூலம் முதல் ஆட்சியாளர் பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமூகத்தின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் அந்த சமூகம் தன்னுடைய வரலாற்றை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். எந்த சமூகம் தன் வரலாற்றை மறந்துவிட்டதோ அந்த சமூகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் ஒரு சமூகத்தை வீழ்த்துவதற்கு அந்த சமூகத்தின் உண்மையான வரலாற்றை திரித்து மறைத்து பொய்களை பரப்பும் யுக்திகளை எதிரிகள் கையாளுகிறார்கள் என்பதை நாம் இந்த நிகழ்காலத்திலேயே பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருக்குரானின் மூன்றில் ஒரு பகுதி வரலாறு பற்றிய செய்திகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதனால நாம் கூறிய இந்த தகவல்களை கவனத்தில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து நம் இஸ்லாமிய சமூக வரலாறுகளை ஆர்வத்தோடு தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்ற இந்த வேண்டுகோளோடு தொடர்ந்து வரலாறுகளை பார்ப்போம். ராசிதின் கிலாஃபத் என்ற நபிவழி கிலாஃபத்தின் முற்பகுதியில முதல் இரண்டு கலீஃபாக்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமையா வம்சத்தினரோ அல்லது ஹாஷிம் வம்சத்தினரோ கிடையாது என்பது நமக்கு தெரியும். நபிவழி கிலாஃபத்தில் இந்த இரு கலீஃபாக்களின் ஆட்சி காலமே மிக சிறந்ததாக இருந்தது. அதன் பிறகு நபிவழி கிலாஃபத்தின் பிற்பகுதியில மூன்றாவது கலீஃபாவான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமையா வம்சத்தையும், நான்காவது கலீஃபாவான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஷிம் வம்சத்தையும் சார்ந்தவர்களாக இருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்த கிலாஃபத்துக்களை விட நபிவழி கிலாஃபத்தின் பிற்பகுதி சிறப்பாகவே இருந்தது என்று கூறலாம். நபிவழி கிலாஃபத்தின் முற்பகுதியில இஸ்லாம் அனுமதிக்காதவற்றை முஸ்லீம்கள் பின்பற்ற பயந்தாங்க, மறுத்தாங்க.
குலப்பெருமைகளையும் குடும்ப பகைமைகளையும் மறந்து இறையச்சத்தில் தன்னுடைய கவனத்தை செலுத்தினாங்க. அவர்களுடைய பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் அவருடைய செயல்கள் தான் அடிப்படையாக இருந்தன. அதனாலதான் எத்தோப்பிய ஹபஷி இனத்தவரான பிலால் அவர்கள் இஸ்லாத்தின் கண்ணியமிக்க பொறுப்புகளில் இருக்க முடிஞ்சது. அதுபோல் உயர் குலத்தை சார்ந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் அடிமையின் மகனான உசாமா பின் சைதர் அலி அவர்களின் தலைமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அனுப்பி வச்சாங்க. இதற்கெல்லாம் மூல காரணம் என்னவென்றால், முஸ்லிம்களாக மாறியவர்கள் குலம் குடும்பம் சார்ந்த பெருமைகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த பிறகு அவர்களை ஹாஷிம் குலத்தவர்கள் ஆதரிச்சாங்க. உமையா குலத்தவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தாங்க. இதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த குல பெருமைதான். தகுதிகள் இருந்தால் மட்டுமே பொறுப்பில் நியமிக்க வேண்டும் என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த உறுதியோடு இருந்த காரணத்தினால்தான் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த உமையா குலத்தாரில் துணிச்சலும் தகுதியும் வாய்ந்த பலருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கிய பொறுப்புகளை வழங்கினார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மக்கா வெற்றியின் போது காபாவுக்கு நிகரான பாதுகாப்பு இடமாக உமையா குலத்தவரான அபு சுபையான் வீட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சாங்க. உமையா வம்சத்தைச் சேர்ந்த தனது மருமகனான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காகவே ரில்வான் உடன்படிக்கை செய்யப்பட்டது. அதுபோல் அபு சுபையானின் மகளும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரியுமான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உம்முல் முஃமினீனாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுபையான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நஜ்ரான் பகுதிக்கு ஆளுநராகவும், அபு சுபையான் அவர்களின் மாமனாராகிய காலித் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனின் நிர்வாகியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள். இவ்வாறாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த இந்த குல பெருமை உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சிக்கு பிறகு தலை தூக்க ஆரம்பித்து விட்டது. அலி ரலியல்லாஹு அவர்கள் ஹாஷிம் வம்சத்தவர் என்ற ஒரு காரணத்தை மட்டும் முன்வைத்து அவருடைய கிலாபத்தின் போது பெரும் அளவிலான நெருக்கடியை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. அலி ரலியல்லாஹு அவர்களின் மகனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இறக்கும் தருவாயில தனது சகோதரர் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களிடம் சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், இறை தூதருக்கு பிறகு கிலாஃபத் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் வந்தபோது வாட்கள் உருவப்பட்டன. ஆயினும் அது முடிவுக்கு வரல. அதனால ஒரு குடும்பத்துல நபித்துவமும் கிலாஃபத்தும் ஒரு சேர இருக்க முடியாது என்பதை நான் அப்பொழுது இருந்தே உணர ஆரம்பித்து விட்டேன் என்று கூறினார்கள்.
நேர்வழி காட்டக்கூடிய கலிஃபாக்களின் நடைமுறைகளை பின்பற்றுவது பற்றியும் அதன் பிறகு உருவாகும் வழிகேடுகள் பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆட்சியாளரின் சொல்லை செவியேற்று அவருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுங்கள். அவர் அபிசீனிய நாட்டின் கருப்பு அடிமையாக இருந்தாலும் சரி. எனக்கு பின்னர் பல பலத்த கருத்து வேறுபாடுகளை நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது எனது வழிமுறைகளையும் நல்வழி காட்டப்பட்ட கலிஃபாக்களின் நடைமுறைகளையும் கடைபிடியுங்கள். மேலும் மார்க்கத்தில் புதிதாக எதையும் உருவாக்க வேண்டாம் என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஏனென்றால் புதிதாக உருவாக்கப்படும் ஒவ்வொரு செயலும் வழிகேடாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் திர்மிதி, அபு தாவூத், இப்னு மாஜா போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கின்றன. அதுபோல முஸ்லிம் கிரந்தத்தின் 3775வது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு பின் சில தலைவர்கள் வருவார்கள். அவர்களிடம் நீங்கள் நன்மையையும் காண்பீர்கள், தீமையையும் காண்பீர்கள். யார் அந்த தீமைகளை கண்டறிந்து வெறுத்தாரோ அவர் தப்பித்தார். மாறாக யார் அந்த தீமைகளுக்கு துணை போனாரோ அவருக்கு அந்த பாவத்தில் பங்குண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு மக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அவர்களுடன் நாங்கள் போரிடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, அவர்கள் தொழுகையை நிறைவேற்றும் வரை வேண்டாம் அப்படின்னு பதில் சொன்னாங்க. இப்போ உமையா கிலாஃபத்தின் முதல் ஆட்சியாளர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய சில தகவல்களை நாம தெரிந்து கொள்ளலாம். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு சுபயான் பின் ஹர்ப் அவர்களுக்கும் ஹிந்த் பின் உத்பா அவர்களுக்கும் மகனாக கிபி 602ஆம் ஆண்டில் பிறந்தாங்க. இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட 6 வயது இளையவராக இருந்தாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தாயார் ஆரம்பத்தில் பக்கா பின் முகீரா என்ற குறைஷிய திருமணம் செய்திருந்தாங்க. அதன் பிறகு தன் மனைவியின் மீது பாலியல் ஒழுக்கம் குறித்து சந்தேகமடைந்த அந்த பக்கா தன் மனைவியை அடித்து துன்புறுத்த ஆரம்பிக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் ஹிந்த் தன்னுடைய கணவர் வீட்டிலிருந்து வெளியேறி விடுகிறார். ஹிந்துவின் தந்தை உத்துபா தன் மகளிடம் நடந்த உண்மை என்ன என்பதை என்னிடம் சொல். பக்காவின் குற்றச்சாட்டில் உண்மை இருந்தால் அவளை ஆள் வைத்துக் கொன்று விடலாம். மாறாக அவன் உன் மீது பொய்க் குற்றச்சாட்டு கூறியிருந்தால் நாம் உண்மையை வெளிப்படுத்தி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றார்.
தான் களங்கமற்றவள் என்று ஹிந்து சத்தியமிட்டு சொல்கிறார். இப்போ தன் மகன் நிரபராதி என்று புரிந்து கொண்ட உத்துபா யமனில் உள்ள குறி சொல்லும் ஜோதிடர் ஒருவரை சந்தித்து உண்மையை தெரிந்து கொள்ள பக்காவை தன்னோடு வருமாறு உத்துபா அழைக்கிறார். இப்போ உத்துபா, ஹிந்த் இவர்களோட பக்காவும் சேர்ந்து யமனுக்கு போய் அந்த குறி சொல்லும் ஜோதிடரை சந்திக்கிறாங்க. அவரிடம் தன்னுடைய மகளை பற்றிய தகவல்களை கணித்து சொல்லும்படி உத்துபா கேட்கிறார். இப்போ அந்த ஜோதிடர் சொல்றாரு, இவள் குணம் கெட்டவளோ அல்லது பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவளோ கிடையாது, இவள் ஒரு ராஜகுமாரனை பெற்றெடுப்பாள் என்று கூறுகிறார். இதை கேட்ட ஹிந்துடைய கணவர் பக்கா தன்னுடைய சந்தேகம் நீங்கிய வரை மனைவியை தன்னோடு வாழ அழைக்கிறார். ஆனால் ஹிந்துவோ பக்காவின் வேண்டுகோளை உதறி தள்ளிவிட்டு அந்த அரசகுமாரன் இந்த பக்காவின் விந்திலிருந்து உருவாக கூடாது என்று கூறிவிட்டு பக்காவுடன் ஏற்பட்ட திருமண உறவை முறித்துக் கொள்கிறார். அதன் பின்பு அவர் அபு சுபையான் பின் ஹர்பை திருமணம் செய்து கொள்கிறார். இவர்களுக்கு பிறந்தவர் தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் அழகிய தோட்டமுடையவர்களாக இருந்ததுனால கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை அரபுகளின் சீசர் என்று செல்லமாக அழைத்து வந்தார்கள். முஆவியாவின் குழந்தை பருவத்திலேயே அவருடைய எதிர்காலம் பற்றிய சில அறிகுறிகள் தென்பட்டன. அறிவு, நிர்வாக திறன் போன்றவற்றால் மக்களிடையே செல்வாக்கு உடையவராக இருந்தாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இறுதி காலத்தில் அவரது வயிறு சிறிதளவு தொப்பை விழுந்திருந்தது. அதனால் அவர்கள் ஜும்மா உரையை உட்கார்ந்திருந்தவாறு நிகழ்த்த ஆரம்பித்தார். இவர்களுடைய இந்த உட்காரும் வழக்கம்தான் இன்று வரை நமது ஜும்மா உரையில தொடர்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட நாளில்தான் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய 25வது வயதில் தன் தந்தை அபு சுபையானுடன் இணைந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹுனைன் போரிலும் தாயிப் முற்றுகையிலும் பங்கேற்று இருக்கிறார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்ராவை நிறைவேற்றி மதினா சென்ற பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினா சென்று சில காலம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறை செய்தியை பதிவு செய்பவர்களில் ஒருவராக இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இதை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சார்பாக வெளிநாட்டு தூதுவர்களை வரவேற்று அவர்களுக்கான வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்கும் பொறுப்பையும் இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் சகோதரர் யசீத் பின் அபு சுபையான் தலைமையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை சிரியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கூடவே முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தலைமையிலான ஒரு படை பிரிவை யசீதின் துணைப்படையாகவும் அனுப்பி வச்சாங்க.
சிரியா படையெடுப்பின் போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கடமைகளை மிக சிறப்பான முறையில் நிறைவேற்றியதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் ஆட்சி காலத்தில் அவர்களை ஜோர்டானின் நிரந்தர நிர்வாக தலைவராக நியமித்தார்கள். சிரியாவின் ஆளுநராக இருந்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொடர்ந்து ஆளுநராக பொறுப்பேற்ற யசீது பின் அபு சுபையான் அவர்களும் அந்த பகுதியில் உருவான பிளேக் நோய் என்று அழைக்கப்படும் கொள்ளை நோயால் வஃபாத்தான பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பகுதிக்கு ஆளுநராக முஆவியா ரலியல்லாஹு அவர்களை நியமிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் மக்திஸுக்கு போன போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலிஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிக சிறப்பான முறையில் வரவேற்பு ஏற்பாடுகள் செய்திருந்தாங்க. இதை ஏற்க மறுத்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நீ ராஜபோக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறீர், வாயிற் காவலர்களையும் நியமித்திருக்கிறீர் என்று கோபமாக சொன்னபோது அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்றாங்க, சிரியா எல்லை பகுதிகளில் ரோமானிய படை வீரர்களால் திடீர் தாக்குதல் நிகழும் அபாயம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களது ஒற்றர்கள் சிரியாவின் எல்லா பகுதிகளிலும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இது போன்ற ஆர்ப்பாட்டமான ஒரு தோற்றப்பொழிவு நம்மிடம் இருந்தால் அது ரோமானிய பேரரசையும் கிறிஸ்தவர்களையும் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கின்றேன். அதுபோல வாயிற் காவலர்களை நியமித்ததன் நோக்கம் ரோமானிய ஒற்றர்களை நுழைய விடாமல் தடுப்பதற்காகத்தான் என்று முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொன்னதற்கு மேற்கொண்டு எதுவும் அவர்களிடம் கலிஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கவில்லை. அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ரோமானிய பேரரசின் தலைமையிடமான கான்ஸ்டான்டினோபிள் மீது தாக்குதல் நடத்தி மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள தீவுகள் அனைத்தையும் கைப்பற்ற ஒரு கடற்படையை உருவாக்க உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒப்புதல் கேட்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு கடற்படையில் அனுபவம் இல்லாத காரணத்தினால நாம் பல உயிர்களை இழக்க நேரிடும் என்பதை சுட்டிக்காட்டி உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதற்கான ஒப்புதலை வழங்கவில்லை. அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் சிரியாவோடு அதை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் இணைத்து இவை அனைத்திற்கும் ஆளுநராக முஆவியா ரலியல்லாஹு அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நியமிக்கிறாங்க. கூடவே முஆவியா அவர்கள் ஒரு கடற்படையை உருவாக்குவதற்கும் அவர்கள் ஒப்புதல் கொடுக்கிறாங்க. அதன் பிறகுதான் ரோமானிய வீரர்கள் எல்லை பகுதியை தாக்குவதை நிறுத்தினார்கள். இப்போ உஸ்மான் அலி அவர்களின் மறைவு, அதன் பின் ஆட்சிக்கு வந்த அலி ரலியல்லாஹு அவர்களோடு முரண்பாடுகள், அதைத் தொடர்ந்து ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடன் செய்து கொண்ட அமைதி உடன்படிக்கை, இந்த நிகழ்வுகளுக்கு பின்புதான் முழு இஸ்லாமிய உலகத்திற்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை ஆட்சியாளராக ஏற்று பையத் வாங்கப்பட்டது.
இவ்வாறாக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் 20 ஆண்டு காலம் சிரியாவின் ஆளுநராகவும் அதன் பின் 20 ஆண்டு காலம் முழு இஸ்லாமிய உலகத்தின் ஆட்சியாளராகவும் இருந்தாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் 163 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் கூறியதாக முஸ்னத் அஹ்மதில் பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், முஆவியாவிற்கு கணிப்பு முறையை கற்பிப்பாயாக, தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும்போது ஒரு சமயம் அவர்கள் ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றிவிட்டு மதீனா வந்து சில நாட்கள் தங்கியிருந்தாங்க. அப்பொழுது அவர்கள் அமர்ந்திருந்த ஒரு சபையில அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களை கண்டதும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், அபூ தர்தாவை தவிர மற்ற அனைவரும் என்னை பார்க்க வந்தார்கள் என்று சொல்றாங்க. அதற்கு அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள், தொடர்பு கொள்ளும் வழிவகை இல்லாத காரணத்தினால என்னால் வர இயலவில்லை அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், ஏன் உங்கள் ஒட்டகம் என்னானது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள், எங்களுடைய ஒட்டகங்கள் அனைத்தையும் உங்களையும் உங்கள் தந்தையாரையும் பின்பற்றியதால் களைப்படைந்து விட்டன அப்படின்னு பதில் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்றாங்க, தகுதி உள்ளவர்களை மதிப்பதற்கு மாறாக தகுதியற்றவர்களை மதிக்கும் காலம் வரும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதற்கு முஆவியா அவர்கள், அத்தகைய சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இறை தூதர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் பொறுமை காக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், அதனால பொறுமையை கடைபிடியுங்கள் என்று கூறிவிட்டு அந்த உரையாடலை அத்தோடு முடித்துக் கொள்கிறார்கள். மனங்களை கவர்ந்து இழுக்கும் கலையை நன்கு அறிந்து வைத்திருந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, அலி பின் அபு தாலிப் அவர்களுக்கு எதிராக நான் பெற்ற வெற்றிக்கான காரணங்கள் 4. முதலாவது, ரகசியத்தை வெளியிடாமல் இருப்பது, அது என்னுடைய வழக்கம். அலி அவர்கள் அனைத்தையும் வெளிப்படுத்துபவராக இருந்தார்கள். அடுத்து, எனது படைகள் எனக்கு பணிந்து நடந்தன. அலி அவர்களின் படைகள் இதனை பேணவில்லை. அடுத்து ஜமல் போரில் நான் விலகி இருந்தேன். அதுபோல் குறைஷிகளுக்கிடையே நான் நெருக்கத்தை பேணி காத்து வந்தேன். ஆனால் அலி அவர்கள் இதில் அக்கறை செலுத்தவில்லை என்று கூறியிருக்கிறார்கள்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் அமரும் பொழுது இஸ்லாமியர்கள் 4 வகை பிரிவுகளாக இருந்தார்கள். அதில் முதல் பிரிவினர் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்கள். கிலாஃபத்திற்கு உரித்தானவர் அலி ரலியல்லாஹு அவர்கள்தான் என்றும் அவருக்கு பிறகு அவரது வாரிசுகள் தான் அரசாள வேண்டும் என்று கருதியவர்கள். இவர்கள் ஈராக்கிலும் ஈரானிலும் அதிக எண்ணிக்கையில் இருந்தாங்க. எகிப்திலும் அதிக எண்ணிக்கையில் முதல்ல இருந்தாங்க. ஆனால் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் கிலாஃபத்தை தொடர்ந்துவிட்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை கலிஃபாவாக ஏற்றுக்கொண்ட பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்களின் எண்ணிக்கை எகிப்தில் குறைந்து விட்டது. இதில் இரண்டாவது பிரிவினர் உமையா கோத்தரத்தாரையும் கல்ப் போன்ற சில இன குழுவினர்களையும் உள்ளடக்கிய முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்கள். இவர்கள் சிரியா தேசம் முழுவதும் பரவலாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் கொலைக்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமையா வம்சத்தினருக்கும் மட்டுமே கிலாஃபத்திற்கான தகுதி இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அதனால இவர்கள் அனைத்து விதமான ஆதரவுகளையும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு அளிக்க தயாராக இருந்தார்கள். இதில் மூன்றாவது பிரிவினர் இவர்கள்தான் கவாரிஜியாக்கள். இப்போ நாம கூறிய அந்த இரு பிரிவினரும் வழி தவறியவர்கள் என்ற கொள்கையில் இந்த கவாரிஜியாக்கள் இருந்தாங்க. அதனால அந்த இரு பிரிவினர்களுக்கும் எதிரான நடவடிக்கைகளில் தங்களுடைய ஆற்றலை இவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். அதோடு இஸ்லாத்திற்கு எதிரான நயவஞ்சகர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் இந்த கவாரிஜியாக்களோடு ஆங்காங்கே கலந்திருந்தாங்க. கடைசியான நான்காவது பிரிவில் நாம் கூறிய அந்த மூன்று பிரிவுகளிலும் கலந்து கொள்ளாமல் தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டவர்கள் தான் இந்த நான்காம் பிரிவினர். இவர்களில் அதிகமாக இருந்தவர்கள் மூத்த நபித்தோழர்கள். இவர்கள் இந்த காலகட்டத்தில் மதீனா முனவ்வராவிலும் மக்கா முஹர்ரமாவிலும் ஹிஜாஸின் கிராமப்புறங்களிலும் ஒட்டகங்களின் மேய்ச்சல் நிலங்களிலும் வாழ்ந்து வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றியும் ஆளுநர்களை மாற்றிய வியூகங்கள் பற்றியும் அவர்கள் போரிட்ட வெற்றி கொண்ட பகுதிகளை பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.